சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஐந்து சிறப்பு வசதிகளை வழங்கும் அரசு, அவை என்னென்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். E P F O three point zero மூலம் எட்டு கோடி பிஎஃப் உறுப்பினர்களுக்கு இந்த ஐந்து சிறப்பு வசதிகளை அரசு வழங்குகிறது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO, விரைவில் தனது புதிய டிஜிட்டல் தளமான EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோவை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த தளத்தின் நோக்கம் ஊழியர்களுக்கு சேவைகளை எளிதாகவும் வெளிப்படையாகவும் வேகமாகவும் மாற்றுவதாகும். இதற்காக இன்ஃபோசிஸ், விப்ரோ மற்றும் டிசிஎஸ் போன்ற முன்னணி ஐடி நிறுவனங்களை பட்டியலிட்டுள்ளது. இந்த தளம் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட இருந்தது. ஆனால் தொழில்நுட்ப சோதனை மற்றும் பிற காரணங்களால் தாமதமாகிவிட்டது. இந்த நடவடிக்கை சுமார் எட்டு கோடி ஊழியர்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி முதலாவதாக ஆன்லைன் உரிமை கோரல்கள் மற்றும் திருத்தங்கள். EPFO த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் ஊழியர்கள் இனி சிறிய திருத்தங்கள் மற்றும் கோரிக்கைகளை தீர்க்க அலுவலகங்களுக்கு செல்லாமல் ஓடிபி மூலம் ஆன்லைனில் செய்ய முடியும். மேலும் கோரிக்கையின் நிலைமையை கண்காணிக்கவும் முடியும். இரண்டாவது சிறப்பம்சமாக சிறந்த டிஜிட்டல் அனுபவம். இது ஊழியர்களுக்கு டிஜிட்டல் அனுபவத்தை வழங்குவதால் பிஎஃப் கணக்கு இருப்பு நிலை மற்றும் பங்களிப்பு தகவல்களை நிகழ்நேரத்தில் கண்காணிக்க முடியும். மூன்றாவது சிறப்பம்சமாக ஏடிஎம்மில் இருந்து நேரடி பணம் எடுத்தல். இதன் மூலம் ஊழியர்கள் தங்கள் பிஎஃப் நிதியை நேரடியாக ஏடிஎம்மில் இருந்து எடுக்க முடியும். இது ஒரு வங்கி கணக்கை போலவே இருக்கும். இதற்காக யூனிவர்சல் கணக்கு எண்ணை, அதாவது யூஏஎன் செயல்படுத்தி வங்கி கணக்குடன் ஆதாரை இணைப்பது அவசியம். மேலும் நான்காவது சிறப்பம்சமாக யூபிஐயிலிருந்து உடனடி பணம் எடுத்தல். இதில் உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகம், அதாவது யூபிஐ மூலம் உடனடியாக பிஎஃப்ஐ எடுக்க முடியும். இது அவசர காலங்களில் ஊழியர்களுக்கு நேரடியாக நிதியை அணுக உதவும். ஐந்தாவது மற்றும் கடைசி சிறப்பம்சமாக இறப்பு கோரிக்கைக்கு உடனடி தீர்வு. இறப்பு வழக்குகளில் உரிமை கோரல் தீர்வு எளிதாக இருக்கும். சிறார்களுக்கு இனி பாதுகாவலர் சான்றிதழ் தேவையில்லை. இது குடும்பங்களுக்கு உடனடி நிதி உதவி பெற உதவும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.